நம்ம வாழ்க்கையில எல்லோருக்கும் ஒரு குழந்தை பருவ கனவு இருக்கும். சிலருக்கு அது ஒரு விளையாட்டு பொம்மை, சிலருக்கு ஒரு நல்ல புத்தகம், இன்னும் சிலருக்கு ஒரு சின்ன சாதனை. அப்படிப்பட்ட ஒரு சின்ன கனவு தான் இந்த அப்பாவுக்கு இருந்துச்சு. அவர் சின்ன வயசுல கண்ட ஒரு கனவு இன்று அவர் தனது மகனுக்கு சொன்னார். அந்த கதையின் பெயர் சைக்கிள் கனவு. தம்பி, நான் உன் வயசுல இருந்தப்ப எனக்கு ஒரு பெரிய ஆசை இருந்துச்சு. சைக்கிள் ஓட்டணும், எல்லார மாதிரியும் சாலையில பறக்கணும் என்ற ஆசை. அந்த நாள்ல என் நண்பர்கள் எல்லாம் புதுசா சைக்கிள் ஓட்டுவாங்க. நான் மட்டும் சாலையோரமா நின்னு கண்கள் கலங்க பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்புறம் ஒரு நாள் என் அப்பா, அதாவது உன் தாத்தா, பழைய கம்பிகள் கட்டப்பட்ட ஒரு சைக்கிளை வாங்கிட்டு வந்தார். அதை அவர் தானே சரி செஞ்சு, அவர் கையில காயம் ஏற்பட்டிருந்தாலும் முகத்துல சிரிப்போட அந்த சைக்கிளை எனக்கு கொடுத்தார். அந்த நிமிஷம் அந்த சைக்கிள்ல ஏறி நான் ஓட்ட ஆரம்பிச்சேன். பின்புறமா நின்ன என் அப்பா பார்த்துக்கிட்டு இருந்தாரு. கண்களில கண்ணீர், ஆனா முகத்துல பெருமை. அதான் கண்ணா, இன்று நான் எதை அடைந்திருக்கிறேனோ அதற்கு காரணம் என் அப்பாவின் தியாகம்தான். அந்த சைக்கிள் ஆசை போல வாழ்க்கையில பல கனவுகளை அவர் நிறைவேற்றி தந்தாரு. இன்று நான் நல்ல நிலைமைக்கு வந்திருக்கேன்னா அதற்கு அவர்தான் காரணம். இன்னைக்கு அவர் என் கூட இல்ல. அப்பா ஒரு சாதாரண மனிதன் இல்ல, அவர் என் வாழ்க்கையோட பெரிய ஹீரோ அப்படின்னு கதையை முடிச்சாரு. பணம், செல்வம், வெற்றி எல்லாம் என்றும் கிடைக்கும். ஆனா அதுக்கு பின்னால இருக்கும் குடும்பத்தின் உழைப்பு, தியாகம், அதுதான் என்றும் உண்மையான செல்வம். இந்த மாதிரி கதைகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Shree tamil kathai neram சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. நன்றி.